வணக்க மக்களே, துணை ஜனாதிபதியாகும் பாஜக அண்ணாமலை வெளியான புதிய பட்டியல். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. தமிழகத்துடைய முன்னாள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டு அந்த இடத்திற்கு நாயினார் நாகேந்திரன் அவர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் நம்ம அனைவருக்கும் தெரியும். அவர் அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படுவதற்கு எடப்பாடி பழனிசாமியும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணாமலை உள்கட்சியில், அதாவது கூட்டணி இருக்கக்கூடிய அதிமுகவை எவ்வளவோ முறை விமர்சனம் செய்து பேசியிருந்தார். அது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்காத காரணத்தால் தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது பார்த்தீங்க அப்படின்னா பிளவுபட ஆரம்பித்தது. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகக்கூடிய சூழ்நிலையில் மாநில தலைவராக பாஜகவுடைய அண்ணாமலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக இருந்தார். அதன் காரணமாக கூட பாஜக தலைவர் அண்ணாமலை மாற்றம் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற செய்திகள் கூட வெளியாகி கொண்டு, இப்படிப்பட்ட சூழலில் துணை ஜனாதிபதி வேட்பாளர் தேர்வுக்கு வரும் பத்தொன்பதாம் தேதி ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறதாம். இந்த நிலையில் வேட்பாளர்களுக்கான உத்தேச பட்டியலில் அண்ணாமலை பெயரும் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், ஜே பி நட்டா, ராஜ்யசபா துணைத் தலைவர் ரிசிவன் நாராயணன் சிங், டெல்லி கவர்னர் சக்கோனா சக்கோனா குஜராத் கவர்னர் ஆச்சாரியா, அந்த மாதிரி முக்கியமான நபர்களுடைய பெயர்களும் அதில் இடம்பெற்றிருக்கிறதாம். அதிலும் குறிப்பாக நமது பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலையின் பெயரும் அதில் இடம்பெற்றிருப்பது ஒரு கவனிக்கத்தக்க விஷயமாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்போ பாஜக அண்ணாமலையை பதவியிலிருந்து நீக்கம் செய்ததற்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவருக்கு துணை ஜனாதிபதி பதவி என்பது கொடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரிலாம் பல கேள்விகள் முன்வைக்கக்கூடிய ஒரு சூழல் என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.